சில பள்ளியில சில பள்ளியில பரலான தொழுகைக்கு போறோம், கூட்டா துஆ ஓதுறாங்க. நபிகளா இது சரியா பிழையாண்டு கேள்வி ஒன்று வருகிறது. சரி கொலைக்கு முந்தி ஒன்றை செல்லன. இப்ப நாம இஷா தொழுதோம். மௌலைமார்களை நீங்களும் கொஞ்சம் கேட்டுக்கோங்க. எனக்கு கூட்டு துஆ மௌலைமார்கள் கட்டாயம் இதை கேட்கணும். நீங்க இப்ப இஷா தொழுது, இந்த இஷா தொழுகையில இமாம் ஜமாத்து சத்தம் போட்டு ஓதினீங்களா இல்லையா? குர்ஆனை சத்தம் போட்டு ஓதி தொழுவீங்க. சரி, நல்ல விஷயம். ஏன் ஓதினீர்கள் என்றால் ரசூலுல்லாஹ் அப்படித்தான் ஓதினேன் என்று சொல்வேன். அதே நீங்கள் லோகர் தொழுகிறீங்க, ஏன் நீங்க மெதுவா ஓதினீர்கள்? அது ரசூலுல்லாஹ் மெதுவா தான் ஓதினேன். இப்போ ஒரு வாதத்துக்கு நீங்க இஷா தொழுகிற போது பின்னுக்கு நிக்கிற மக்களுக்கு குர்ஆனை சத்தம் போட்டு ஓதுவதால ஓத தெரியாதவர்களும் கேட்கறாங்களா இல்லையா? கேட்கறாங்க. அப்ப குர்ஆன் தெரியாதவனும் கேட்டுக்கு நிற்கிறான். அந்த பாக்கியம் சத்தம் போட்டு ஓதி தொழக்கூடிய மகரிபில, சுபஹில, இஷாவுல வருது. ஆனா லோர் அசர்ல மெதுவா ஓதி தொழுகிறதால இமாம் ஓதுறாரு, மாமுக்கு ஓத தெரியாது. அப்ப உங்ககிட்ட வந்து பள்ளி தலைவர் சொல்லார், இமாம் சாபே நீங்க லோருக்கு அசருக்கு ஓதுறீங்க, சூரத்துல் ஃபாத்திஹாவை போட்டு வேற சூரத்தெல்லாம் ஓதிக்கு நிக்கிறீங்க. நாங்க பாமர மக்கள் கொஞ்சம் அத லோர் அசருக்கு மாரி இஷாக்கு சத்தம் ஓதுறாப்புல லோர் அசருக்கு கொஞ்சம் சத்தம் போட்டு ஓதினீங்களா? அப்ப எல்லாருக்கும் ஓதுறதெல்லாம் கேட்கும். என்று சொன்னா அசரத் நீங்க என்ன பண்ண செல்வீங்க? நல்ல விஷயம் என்று தொடங்குவீங்களா? இல்ல அது செய்யலாது என்று செல்வீங்களா? எல்லா மௌலைமாரும் சொல்வேல் அது செய்யலாது. அவர்கள் இப்ப செஞ்சா நல்ல தானங்க, எங்களுக்கு எவ்வளவு பேருக்கு தெரியாத பாடம் சூரத்தெல்லாம் கேட்கிற பாக்கியம் இருந்தா இல்ல அது ரசூலுல்லாஹ் அப்படி செய்யல. Only one answer, the final decision, கடைசி தீர்ப்பு. ரசூலுல்லாஹ் மெதுவா தான் ஓதி தொழுதார்கள் லோஹர் அசரை, அதை நாம் சத்தமாக்கி தொழ இயலாது என்பேன். அப்படியா? அப்ப ஒன்று விளங்குது என்ன? மெதுவா ரசூலுல்லாஹ் தொழுததை மெதுவா தான் தொழணும். ரசூலுல்லாஹ் சத்தம் போட்டுறதை சத்தம் போடத்தான் வேணும் என்று விளங்குதா இல்லையா? ஏ நாங்கள் நபி செய்ததை பின்பற்ற வந்தவர்கள், புதிதாக உருவாக்க வந்தவர்கள் அல்ல. இந்த அடிப்படையில் ரசூலுல்லாஹ் பரலான தொழுகைக்கு பிறகு எப்பயாவது சஹாபாக்களை பார்த்து, ஏ நீங்க எல்லாம் துஆ தெரியாதாக்கள், நான் ஓதுறேன், நீங்க ஆமீன் சொல்லுங்க, சத்தம் ஓதுறேன்னு சொன்னாங்களா? இல்ல, சிரிக்கா இல்ல. எனவே அவர் என்ன தொழுகைக்கு பின்னால் அவர் அவர் அவருடைய துஆவை, அதுதான் நபி காலத்தில் இருந்தது. நபிகளார் பரலான தொழுகைக்கு பின்னால் இமாம் ஜமாத்துக்கு பின்னால் சத்தமாக ஓத மாமூங்கள் ஆமீன் சொன்னதாக ஒரு லைவாக ஹதீஸ் இருக்கா? நான் காணவில்லை. லைஃப் இருந்தால் பின்பற்றுவோம் ஒரு வாதத்துக்கு இது உங்களுக்கு தெரியும். இப்படி நீங்களே ஒத்துக்கொண்டு அடுத்த கேள்வி செஞ்சா குத்தமாங்க. அப்ப நபி செய்தது பூரணம் இல்லையாண்டு நாங்க கேட்கிறோம். அப்படி என்றால் லோர் அசருக்கு சத்தம் போட்டு ஓதினால் குத்தமான்னு கேட்டால் அதுக்கு நீங்க குத்தம் என்று ஏன் குத்தம் என்று சொன்னீர்கள்? முகமது நபிகளார் வழிமுறைக்கு மாற்றமாக நபிகளார் காட்டாத ஒன்றை நபியின் மரணத்திற்கு பின் யார் மார்க்கத்தின் பெயரால் உருவாக்கினாலும் அது வழிகேடு, அது நரகத்தில் கொண்டு போய் பள்ளியில கூட்டு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த சகோதரர்களே, நண்பர்களே, உறவுகளே, இந்த இடத்தில் சங்கைக்குரிய ஷேக் அன்சார் மௌலவி தப்லீகி அவர்கள் இந்த கூட்டு துஆ சம்பந்தமாக பேசியிருக்கிறார். குறிப்பாக இந்த வஹாபிச Ulamakkal ஒவ்வொரு சீசனுக்கு ஒவ்வொரு தலைப்பு எடுத்துக்கொண்டு எல்லாரும் அந்த தலைப்பில் தான் அந்த காலத்தை கடத்துறதை பார்த்து கொண்டே வாரோம். அந்த அடிப்படையில் பெரும்பாலும் கூட்டு துவாவுக்குள்ளால எல்லாரும் கூடி நின்று பேசி கொண்டிருப்பார்கள். அந்த காலம் முடிஞ்சதுக்கு பிறகு அந்த அந்த ரபி அவனில் ஒரு காலத்தில் நாங்கள் பார்த்தோம் மீலாதை பற்றி பேசி, அடுத்தது ரமலானுக்கு முன்னால் பிற சர்வதேச பிற எல்லாம் வரும். அது ரமலான் வந்த உடனே தராவி தொழுகை அதிபிதத்து நரகம் என்று துவங்கும். அதுக்கு பிறகு ஹஜ்ஜு பெருநாள் சம்பந்தமாக என்று குறிப்பிட்ட அந்த காலத்துக்குரிய அந்த அந்த காலத்தோடு சம்பந்தப்படக்குள்ள அந்த பருவகாலம் வர மாதிரி ஒவ்வொரு காலம் வர வர என்ன செய்கிறாங்கன்ற அந்த மசாலாவை எடுத்துக்கொண்டு என்ன செய்கிறது, இது செய்கிறாக்கெல்லாம் பிதாத்வாதிகள் நரகவாதிகள்னு சொல்கிறது. இப்போ அவங்க பேசுகிற எல்லாருடைய பேச்சுகளையும் ஒன்றாக சேர்த்து நாங்கள் பார்த்தோம்னா தெளிவாக ஒரு விடயம் எங்களுக்கு விளங்கலாம். முதலாவது, இந்த வஹாபிச உலமாக்களில் யாருக்குமே எந்த அடிப்படையுமே இல்லை என்றதை நாங்கள் எல்லாரும் தெளிவாக புரி விளங்கி கொள்ளணும். எந்த அடிப்படையும் இல்லைன்றா எதுக்கும் அடிப்படை இல்லை. அதாவது ஃபிக்ஹ் சொல்கிறதுக்கும் அடிப்படை இல்லை, தஃப்சீர் சொல்கிறதுக்கும் அடிப்படை இல்லை, ஹதீஸை சொல்கிறதுக்கும் அடிப்படை இல்லை, ஒன்றுக்குமே அடிப்படை இல்லை. ஆனால் பேசக்குள்ள பொதுமக்களை எப்படி சிந்தனையை திருப்பணும், பொதுமக்களுடைய சிந்தனையை எந்த பக்கமாக வளர்ச்சி எடுக்கணும்ன்றதுல சரியான திறம திறமசாலிகள் தான் இந்த Ulamakkal. வஹாபிஸ் Ulamakkal பேசக்குள்ள நான் பார்க்குறோம், எந்த இடத்துல எப்படி சொன்னால் இவங்களோட சிந்தனைக்கு அங்கால அதாவது இந்த கொண்டு போகலாமோ அந்த இடத்துல சரியாக செய்வார்கள். பொதுமக்கள் அதனை கண்டுகொள்ன்றது மிகவும் கஷ்டமாக இருக்கும். அந்த அப்படியான வேலையை தான் இந்த இடத்துல இவரும் பார்த்திருக்கிறார். ஆனால் பேசக்குள்ள கேட்கக்குள்ள பொதுமக்கள் நிற்பாங்க, உண்மையில் சரியான செய்தி தான் நினைப்பார்கள். ஏனென்றால் அது சொல்கிற அந்த விதமும் சொல்கிற விடயம் முன்வைக்கக்குள்ள பொதுமக்களுடைய சிந்தனைக்கு அது நூற்றுக்கு நூறு சரியாக தான் அது விளங்கும். ஆனால் அந்த ஃபிக்ஹை படித்த Ulamakkal, சங்கிக்கிற உலமாக்களுக்கு, ஃபிக்ஹ் ஓதி கொடுக்குற Ulamakkal, இவங்களுக்கெல்லாம் வந்து எந்த இடத்துல பிழைய விடுறாருன்றது முதல் தடவையில் விளங்கிடும். அதாவது நான் என்ன சொல்கிறோம்னா, இவர் எப்படியான இடங்களில் இந்த வஹாபிஸ் Ulamakkal பிழையை விட்டு கொண்டு வராங்கன்னா அவர்களுடைய அடிப்படை ஒன்றும் இல்லாததால் அந்த விடக்கூடிய பிழை வந்து எந்த மசாலாவை பேசினாலும் அதில் பிழை விடுறதை நாங்கள் பார்க்குறோம். உதாரணத்துக்கு இந்த மசாலாவை எடுப்போம், இந்த கூட்டு துவா ஓதுறன்றது. இப்போ எங்களுக்கு பிரச்சனை கூட்டு துவாயில் பிரச்சனை. முதலாவது பிரச்சனை, இவர்களுக்கு ஒரு ஒன்றிலையும் அடிப்படை இல்லாமல் இருக்கிறதால அகீதாவிலையும் ஒரு அடிப்படை இல்லை, ஃபிக்ஹிலையும் அடிப்படை இல்லை. இதனால தான் இவர்கள் எதை சொன்னாலும் அதில் பிழையான பிழையான தவறுதலான வழிகேடான விளக்கங்கள் வாரதை பார்க்குறோம். அந்த அடிப்படையில் இவருடைய இந்த பேச்சை நாங்கள் எடுத்தோம்னா மிக தெளிவாக அழகாக விளங்குற மாதிரி பேசி வச்சிருக்கிறாரு. பொதுமக்கள் எல்லாருக்கும் இன்ஷா அல்லாஹ் இந்த எந்த இடத்துல அன்சார் மௌலவி தப்லீக் பிழை விட்டு பிழை விடுறாருன்றதை கண்டுபிடிச்சிங்கன்னா இது மாதிரி தான் மற்ற எல்லாருடைய பேச்சிலையும் பிழை இருக்கிறன்றதை கண்டுபிடிக்கலாம். இவர் விட்டிருக்கக்கூடிய பிழைக்கு எங்கள்கிட்ட குறிப்பாக ஃபிக்ஹுன்னு சொல்லக்குள்ள நான்கு மத்ஹபின் அடிப்படையில் தான் அஹ்லு சுன்னா வல் ஜமா வந்து கொண்டிருக்கிறது. அகீதாவில் அல் அஷாரி மாதுரிதி என்ற கொள்கையில் வந்து கொண்டிருக்குது. சரி, இந்த நான்கு மத்ஹபிலையும் ஷாஃபி மத மத்ஹப்ன்றது இலங்கையில் எல்லா இடத்துலையும் இருக்கிறது, எல்லாருக்கும் தெரியும். சரி, இந்த அடிப்படைகள் எல்லாம் வச்சு பார்க்கக்குள்ள எங்கள்கிட்ட உள்ள ஃபிக்ஹுடைய சட்ட திட்டங்களில் மிக தெளிவாக ஒவ்வொரு மசாலாவுக்கும் இருக்குது. எந்த மசாலாவாக இருந்தாலும் அதற்குரிய சட்டத்திட்டங்கள் மிக தெளிவு. அந்தந்த சட்டத்திட்டங்களை அந்தந்த கிதாபுகளில் எப்படி பார்க்க வேண்டும் என்ற முறையை உலமாக்களுக்கு தெரியும், மிக அழகாக சொல்லித் தருவார்கள். இந்த இடத்துல ஷேக் அன்சார் மொழி விட்ட பிள்ளை என்னண்டா, அவர் சொல்கிறார் பதில கூட்டுதுவாக பதில் சொல்கிறாரு. அந்த பதிலுக்கு முன்னால் ஒரு பதிலை சொல்கிறான்னு ஒன்று சொல்கிறாரு. பதிலுக்கு முன்னால் என்று சொல்கிறார் தானே, அதை நல்லா அவ அவதானிச்சிங்கண்டா விளங்கும். அவர் அந்த லுஹர் அசர் தொழுகையில் மெல்ல ஓதுறதையும், லுஹர் அசரில் சத்தம் இல்லாமல் ஓதுறதையும், அடுத்த தொழுகையில் சத்தமாக ஓதுறதையும் ஒப்பீடு செய்கிறாரு. செஞ்சுட்டு சொல்கிறாரு, சரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யலை, ஃபர்லா தொழுகைக்கு பிறகு கூட்டாக துவா செஞ்சு ஆமின்னு சொல்ல இல்லை, எனவே நாங்கள் அப்படி செய்யக்கூடாது, செஞ்சாது வழிகேடுன்றாரு. அப்போ கூட்டு இந்த துவா கூட்டு துவாவையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தொழுது ஐவேளை தொழுகை, இந்த ஐவேளை தொழுகையில் துஹர் அசர் அடுத்த அஞ்சு அடுத்த மூன்று நேர தொழுகை, இது ரெண்டுக்கும் இடையில ஒரு ஒப்பீடு முதலாவது பிரச்சனை. ரெண்டாவது அதை கொண்டு வந்து துவாவோட ஒப்பீடு செய்கிறது. இந்த ஒப்பீட்டு முறையே மிக மிக பிழையான முறை. இப்படியான ஒப்புமை வந்து செய்ய கியாஸ்ன்னு சொல்கிறது. இதுக்கு சொல்கிறது அல் கியாசு மஅல் ஃபாரிக்ன்றது. இந்த அல் கியாசு மஅல் ஃபாரிக்ன்றா இந்த வேறுபாடுடன் பொருந்திய ஒப்பு நோக்கல், வேறுபாடுடன் பொருந்தின ஒரு ஒப்புமை என்று வைக்கலாம். அப்படின்னா ஒப்பீடு செய்யக்குள்ள எப்பவுமே அவதானிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான பகுதி தான் அடிப்படையான சட்டம், மூலச்சட்டம் ஒன்று இருக்கும். அந்த மூலச்சட்டத்திலிருந்து வரக்குள்ள பிரிஞ்சு வந்த கிளை சட்டம் ஒன்று இருக்கும். அப்போ மூலச்சட்டம் மூலச்சட்டத்தில் என்ன இருக்குன்னு அடிப்படையில் அடிப்படையை பார்க்க வேண்டும். கிளை சட்டத்துக்கு அந்த சட்டத்தை பொறுத்தக்குள்ள லேசாக இருக்கும். ஆனால் இவர் இந்த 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 மசாலாவை பேசக்குள்ள கூட்டு துவாவுக்கு இவர் எடுத்துக்கொண்ட மூலம் என்ன தெரியுமா? ஐவேள தொழுகை. அப்போ ஐவேள தொழுகை துஹரசரை மாற்ற மாட்டோம், ஏன் அப்படித்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள். அடுத்த தொழுகையில் சத்தமாக ஓதுறாங்க, அது அப்படித்தான் ரசூலுல்லாஹி செய்தார்கள், எனவே நாங்கள் மாற்ற இயலாது. அதே போல கூட்டு துவா ஓதவில்லை என்று கொஞ்சம் முடிக்கிறார். அப்போ ஐவேள தொழுகையில் எப்படி எங்களுக்கு தெரியும்? தொழுகைன்றது ஃபர்லானது, அந்த தொழுகிற முறை, அர்கான், கைஃபியான்றது இல்லாட்டி ஹையத்து சலா எல்லாமே முழுமையாக இவ்வாறு தான் செய்யப்பட வேண்டும் என்று ஒவ்வொரு உறுப்புகளும் ஒவ்வொரு விடயங்களையும் நிற்றல், உட்காருதல், அமருதல், அடுத்தது ருக்கு, சுஜூது, எல்லா விடயங்களையும் துல்லியமாக இவ்வாறு தான் செய்யப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்ட நிர்ணயிக்க நிர்ணயிக்கப்பட்ட விடயம் தான் அந்த விஷயம்.
ஆனால் துஆ என்றது இப்படி ஆன விஷயம் இல்லை. அப்போ தொழுகை ஃபர்லானது, துஆ ஃபர்லானது இல்லை, முதலாவது விஷயம். இரண்டாவது, துஆ வந்து விசாலமான தன்மையை கொண்டது. தொழுகை வந்து அப்படி இல்லை. தொழுகை வந்து அல்லாஹ் ரசூல் சொன்னது இப்படி தான் செய்ய வேணுமென்று, அதுக்குள்ளால யாருக்கும் இஜ்திஹாத் செய்ய இயலாது, கூடுதல் குறைவு யாருக்கும் செய்ய இயலாது. அது தொழுதா நன்மை, விட்டால் பாவம். ஆனால் துவான்னு சொல்லக்குள்ள அப்படி இல்லை. ஒருத்தர் விரும்பினால் துவா ஓதலாம், விரும்பினால் ஓதாமல் போகலாம். செய்தால் நன்மை கிடைக்கும். ஆனால் துவா விடுறதால என்னதான் கிடைக்காது, பாவம் கிடைக்க மாட்டாது. அது துவா என்றது குறிப்பிடப்பட்ட துவாக்கள் தந்திருக்கிறார்கள். அது போக இவ்வளவு தொழுகைக்கு பிறகு குறிப்பிடப்பட்ட துவா இருக்குது. அந்த துவாக்கள் போக வேறாக மேலதிகமாகவும் தாராளமாக கேட்கலாம், இல்லை கேட்காமலும் போகலாம். ஏனென்றால் துவாவில் விசாலத்தன்மை கூட இருக்குது. அப்போ துவாவுக்குரிய ஆதாரங்களை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், நான் ஏற்கனவே விரிவாக பேசியிருக்கிறோம். அல் அஸ்ஹர் பல்கலைக்கழகத்திலிருந்து துவங்கி தாருல் இஃப்தால் மிஸ்ரியாலேருந்து துவங்கி எல்லாருமே விரிவாக பேசியிருக்கிறாங்க. இதுக்கு சொல்கிறது அன் நுசூஸ் அல் முத்லகா என்று சொல்வது. அது பொதுமையாக பொதுமை தன்மையை கொண்ட ஆதாரம் என்றா, அதாவது எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லை, நேர கட்டுப்பாடு இல்லை. தொழுகைக்கு நேர கட்டுப்பாடு இருக்குது, இடம் இருக்குது, அது செய்கிற செய்ய செய்முறை இருக்குது. ஆனால் துவா பொறுத்த வரைக்கும் என்னதான் இல்லை, அப்படி ஒன்றுமே இல்லை. யாருக்கும் துவா செய்யலாம், எப்படியும் துவா செய்யலாம், தனியாக துவா செய்யலாம், கூட்டாகவும் செய்யலாம், பள்ளிக்கையும் செய்யலாம், பள்ளிக்கு வெளியேயும் செய்யலாம், தொழுகைக்கு பிறகும் செய்யலாம், தொழுகைக்கு முன்னாலேயும் செய்யலாம், எப்படி வேண்டுமா என்னதான் செய்யலாம், துவா செய்யலாம். அந்தளவு விசாலத்தன்மையும் பொதுமையான தன்மையை கொண்டதுதான் துவான்ற விடயம். ஆனால் இவங்க விடுற பிள்ளை என்னண்டா, முதலாவதப்ப அந்த ஃபர்லான தொழுகையை கொண்டு வந்து இந்த துவாவில் பொருத்தினது ஒரு பிள்ளை. அடுத்தது இந்த துவாவையும் தொழுகையும் சேர்த்து, அப்போ துவா தொழுகைக்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதினார்களா என்று கேட்டோன்னா இல்லை இல்லைன்றுவாங்க. அப்போ பிதாத்துன்னு முடிச்சிடுறது கதையை கொண்டே. நான் என்ன சொல்கிறேன்டா, எப்போ ஒரு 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 அமலுக்கு பிதாத்துன்னு சொல்லலாம்டா, அடிப்படையில் எந்த ஆதாரமும் இல்லை, அதாவது உமூமான ஆதாரம் கூட இல்லை, பொதுப்படையான பொதுமைத்தன்மை கொண்ட ஆதாரமுமே இல்லை என்ற நிலையில் வந்தால் தான் அது என்ன செய்யலாம், அது பிதா வழிகேடு என்றெல்லாம் சொல்லலாம். அப்படி இல்லாட்டி இப்போ இவங்களுக்கு இதுக்கு பொதுமையான நிறைய ஆதாரங்கள் இருக்கு, நான் அதன்னு சொல்ல இல்லை, விரிஞ்சு விரிவாங்க போய்த்திரும். அந்த ஆதாரம் இருக்கிறதால என்ன செய்யலாம், தாராளமாக துவாதலாம். அடுத்த ரெண்டாவது விஷயம் இவர் இன்னொன்று சொன்னார், இந்த சத்தமாக ஓதுனா மற்றவங்க தெரியும் தானே விளங்கி கொள்வாங்கண்டு. அது கூட்டு துவாவுக்காக வந்து ஷாஃபி மதபுடைய கிதாபில் சொன்ன கதை இல்லை. ஷாஃபி மதபில் கூட்டு துவா ஜாயிஸ்ன்னு சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி வாரிதாக வந்த, அதாவது ஃபஜ் ஐவேளை தொழுகைக்கு பிறகு ஓதுற அந்த துவா பொறுத்த வரைக்கும் இமாம் என்ன செய்யலாம், சற்று சத்தத்தை கூட்டலாம், மக்களுக்கு அதை போதிக்கிற நோக்கத்தை செய்யலாம் என்று தான் அவ்வளோதான் இருக்குது தவிர, ஆனால் துவா வந்து இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று ஒரு முறையை இப்படித்தான் என்ற ஃபர்லான தொழுகையில் இப்படி இப்படித்தான் மெல்லத்தான் ஓத வேண்டும், சத்தமாக தான் ஓத வேண்டும் தொழுகையில் முறைக்குதோ, இதே மாதிரியான மட்டுப்படுத்தப்பட்ட ஒரு முறை துவாவுக்கும் தொழுகைக்கு புறா பிறகு உள்ள துவாவில் இருந்திருந்தால் ஒரு நாள் என்ன செய்யலாது, அந்த முறையும் நாங்கள் மாற இயலாது. எனவே இந்த ஒப்பீட்டு முறையை முறை முற்றிலும் பிழை. அடுத்ததாக என்னன்னு சொன்னால், அந்த தொழுகைக்கும் அந்த துவாவுக்கும் இடையில உள்ள தூரத்தை பார்ப்போம். முதலாவது சலா தொழுகைன்றது அல்லாஹு அக்பர் துவங்கும், அஸ்ஸலாமு அலைக்குமோட முடிஞ்சிடும். அப்போ தொழுகை முடிஞ்சு இமாம் மாமூம் என்ற கதை அதோட முடியுது. அதுக்கு பிறகு என்ன செய்வாங்க, இமாம் மாமுவாக்கெல்லாம் சேர்ந்து சின்ன அந்த அப்போ வந்த துவாக்கு அஸ்தஃபிருல்லான துவா இருக்குது. அடுத்த இஸ்திஃபாரோட சேர்த்து அல்லாஹும்ம அன்த ஸலாம் அன்க ஸலாம் குல் சூரா ஓதுவார்கள், ஆயத்து குர்சி, இது எல்லாத்தையும் முடிச்சதுக்கு பிறகு சில ஆட்கள் பிள்ளை இருப்பாங்க, மற்ற போயிருப்பாங்க. போன ஆட்கள் போக இருக்கிற ஆட்களை வச்சு உடனே செய்வார் இமாம் துவா ஓதுவார். இமாம் ஓதுற துவாவில் சில ஆட்களை கலந்து கொள்வாங்க, சில ஆட்கள் தங்கட ஊராத முடி முடிச்சு விட்டு போவாங்க, சில ஆட்கள் சுன்னத் தொழுவாங்க. எனவே இந்த நிலையில், அதாவது ஃபர்லான தொழுகைக்கு பிறகு சுன்னத்தாக வந்த ஔராதுகளை முடிச்சதுக்கு பிறகு ஒரு துவா ஓதக்குள்ள அந்த துவாவில் விரும்பினாக்களை கலந்து கொள்ளலாம், விரும்பாதாக்கள் கலந்து கொள்ளாத பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த துவா சுன்னத்து இல்லாட்டி வாஜிபு எல்லாரும் ஓதித்தானாக வேண்டும், கண்டிப்பாக எல்லாரும் அதில் பங்கு பெற்றோம்னு சொல்லி யாராவது சொன்னால் அது போல. ஆனால் யாரும் அப்படி எங்கேயுமே யாரும் சொல்கிறது இல்லை. எனவே தாராளமாக துவா ஓதலாம். அதுக்கும் இதுக்கும் இடையில இந்த ஒப்பீட்டு முறை நான் ஏற்கனவே சொல்லிக்கொண்டு வந்தோம். இந்த ஒப்பீட்டு முறைக்கு சொல்கிறது இவருடைய இந்த முறைக்கு அல் கியாசு ம அல் ஃபாரிக்ன்றது இந்த பிழையான ஒப்பீட்டு முறை தான் பிரதான காரணம். இந்த இப்படியான ஒப்பீட்டு முறை தான் எல்லார்ட்டையும் இருக்கிறது நாங்கள் அவதானிச்சிருக்கோம் வாரம். எனவே சங்கையான நண்பர்கள், குறிப்பாக வஹாபிச நண்பர்களை பார்த்து நான் சொல்கிறோம், நீங்கள் கண்டிப்பாக இது மாதிரியான விளக்கங்கள் வரக்குள்ள, அதாவது விளக்கம் தேவைப்படக்குள்ள, விளக்கங்கள் தெளிவு தேவைன்னு சொன்னால் இதை கொண்டே சரியாக கேட்டோம்டா அதுக்குரிய விளக்கம் கிடைக்கும். இவர் சொன்னது ஒப்பீடு செய்யக்குள்ள நான் சொன்னோம் ஒரு அடிப்படையான சட்டம் இருக்கணும், அந்த மூல சட்டத்துக்கும் கிளை சட்டத்துக்கும் இடையில இல்லத்துன்னு சொல்றது, இல்லைன்னு சொன்னால் ஒரு காரணம் என்று கூட சொல்லலாம். அதாவது ரெண்டு சட்டத்தையும் பொறுத்துற ஒரு காரணமாக இருக்கும். இவர் பிரதானமாக மூல சட்டமாக தொழுகையை சொன்னார், கூட்டுதுவா எங்கே சொல்கிறாரு, ரெண்டையும் பொருத்தக்கூடி பொருத்தக்குண்டான காரண கருத்து அந்த இடத்துல எதுவுமே இல்லை. எனவே அந்த சட்டத்தை கொண்டு வந்து இதுலுக்கு பொருத்த இயலாது. இதனை மிகவும் வெளியாக இதுக்காங்காலே மிச்சம் விளக்கம் தேவைன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுக்கு தெரிஞ்ச Ulamakkal இல்லாட்டி உங்களோட வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய மதரசாவுக்கு போய் இதை சொல்லி இந்த இதையும் போட்டு காட்டி, இல்லாட்டி அல் கியாசு அல் ஃபாரிக்குன்னு என்னென்னு விளங்கப்படுத்துங்கன்னு கேட்டிங்கன்னா அழகாக விளங்கப்படுத்துவார்கள். அப்படியான விளக்கம் நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் பெரும்பான்மையான வஹாபி சுலமாக சொல்கிற செய்கிற பிள்ளைகள் எல்லாத்தையும் நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம், சிந்தனை துடைப்பிலிருந்து தப்பலாம். எனவே நாங்கள் வந்து எந்த ம யார் ம அந்த குறிப்பாக வஹாபிஸ் Ulamakkal பேசக்குள்ள பிதாத்து வழிகேடு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யாட்டி பிதாத்து வழிகேடுன்னு பேசக்குள்ள அப்படியா வழிகேடு நரகம் என்று ஒரு நாள் நினைக்கப்படாது. அப்போ நினைச்சோம்னு சொன்னால் நாங்கள் அந்த வஹாபிச உலமாக்களும் வஹாபிச வஹாபி சகோதரர்களும் போகிற சொர்க்கத்தில் கண்டிப்பாக சஹாபாக்கள் யாரும் அந்த சொர்க்கத்தில் இருக்க மாட்டார்கள். ஏனெண்டா இவங்க முதலாவது நரகத்துக்கு அனுப்புகிற சஹாபாக்களை தான். ஏனெண்டா தராவி தொழுகை இருபது தொழுதது தொழு வச்சதெல்லாம் சஹாபாக்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு துவங்கி இன்று வரைக்குமான முழு சமூகமும் நரகத்துக்கு அனுப்பிட்டு இவங்க வேறு இடத்து வேறு சொர்க்கத்துக்கு தான் போக போகிறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு அதான கூட்டினா ஜும்மாவுக்கு ரசூலுல்லாஹி செய்ய இல்லை. ஆனால் இவங்களோட பார்வையில் என்னது வழிகேடு. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ரெண்டு ம மகள்மார திருமணம் செய்த துன்னூரைன் என்ற உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இவர்களுடைய வழிகேடான சிந்தனைப்படி நவுதுபில்லா நரகவாதிகள். எனவே தான் நாங்கள் சொல்கிறோம், இந்த வஹாபி சகோதரர்கள் போகிற சொர்க்கத்தில் சஹாபாக்கள் மட்டும் கண்டிப்பாக இருக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் எல்லாம் நரகவாதிகள் இவங்களோட கோட்பாடும்படி குணுத்தோதுனா வழிகேடு நரகம். அதே மாதிரி தான் இந்த ஏன் இந்த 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 விபரீதமான பாரதூரமான நிலப்பாட்டுக்கு வராங்க வஹாபி? ஏனென்றா அடிப்படை இல்லை. ஏன் ஒரு சட்டத்தை சொல்கிறேன்னு தெரியாது, எப்படி சொல்கிறேன்னு தெரியாது, தங்களுக்கென்று எந்த அடிப்படையுமே இல்லாமல் தான் தோன்றித்தனமாக வழிகேடு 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 விதத்துன்னு சொல்லி பழகி பழகி போகிறது. ஆனால் ஒன்றை சொல்ல கொள்ள நான் யாரை வழிகேடுன்னு சொல்கிறேன், யாரை நரகம்னு சொல்கிறேன் என்று அவங்களுக்கு விளங்குறல்ல. எனவே இப்படியான பிழையான சிந்தனைக்கு பின்னால் தான் நாங்கள் போய்கொண்டு இருக்கிறோம்ன்றதை வஹாபி சகோதரர்கள் விளங்கி கொண்டாங்கண்டா இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கு நேர்வழி கிடைக்கும். அது மாதிரி மிக அண்மையில் ஒரு சகோதரரும் சில விடயங்களை பேசி இப்பொழுது சில விடயம் எனக்கு விளங்குதுன்னு சொல்லி சொல்லி அனுப்பியிருந்தார். அவருக்கும் நாம் மிக அண்மையில் பேசியிருந்தார். நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உண்மையில் இதால் நோக்கம் என்னன்னு சொன்னால் பிழையான சிந்தனையை சமூகமயப்படுத்தி சமூகத்தை பாதுகாக்க வேணுமென்ற இதனுடைய நோக்கம். எனவே வல்ல அல்லாஹ் தாலா எங்கள் எல்லாருடைய ஈமானையும் நல்ல முறைகளையும் கபூல் செய்து கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.